கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக 15ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள், மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள். மீதம் எடுக்க வைக்கிற தேவன் வாழ்க்கையிலே மாதம் பிறந்த உடனே ஒரு 10 நாளுக்குள்ள செலவினங்கள் அதிகமாக ஆகி இருக்கிற சம்பள தொகைகள்லாம் காலியாகி ஒரு மீதம் கூட இல்லையே அப்படிங்கிற குழப்பத்துல இன்னைக்கு இருக்கிற குடும்பங்கள் அநேகம் உண்டு. அடுத்த 20 நாட்களை அவர்கள் கடத்தி செல்வது கடினமான பாதையாய் அவர்களுக்கு இருக்கும். ஆனாலும் ஸ்தோத்திரத்திலும் ஜெபத்திலும் அவங்க செல்ல செல்ல அவங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் சந்திக்கவும் செய்கிறார். அப்படியாகவே வாழ்க்கை ஓடிடுமோன்னு சில பயங்கள்லாம் இன்னைக்கு இருப்பீங்கன்னா இல்லைங்க, கர்த்தர் உங்களை மீதம் எடுக்க செய்வார். இந்த வசனம் எந்த இடத்துல எதற்காக சொல்லப்பட்டது, எழுதப்பட்டது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வனாந்தரத்திலே திரளான ஜனங்களுக்கு சுகங்களையும் விடுதலையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். சப்பானிகள் எழுந்து நடக்கிறாங்க, ஊமையர் பேசுகிறாங்க, செவிடர் கேட்கிறாங்க, பல வருடங்களா வியாதியில இருக்கிறவங்க சுகம் அடைகிறாங்க, பிசாசின் பிடியில இருக்கிறவங்க விடுதலை அடைகிறாங்க. இவ்வளவெல்லாம் இயேசு செய்து முடித்து அந்த ஜனங்கள் அவ்வளவு சந்தோஷமாக அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் பார்க்கிறார், இந்த ஜனங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க, இவங்க வெறுமையா செல்லுவாங்களே அப்படின்ட்டு அவங்களுக்கு அன்னைக்கு உணவு கொடுக்க நினைக்கிறாரு. சீசர்களோட பேசுகிறாரு. ஆனா அந்த இடத்துல ஒரு 7 அப்பமும் ஒரு சில சிறு மீன் துண்டுகளும் தான் இருந்தது அப்படின்னு இருக்குது. அதை ஆண்டவருடைய கரத்துல கொடுத்தாங்க. ஆண்டவர் ஆசீர்வதித்தார், ஆசீர்வதித்து கொடுத்தாரு. கிட்டத்தட்ட 4000 பேருக்கு மேல கூடியிருந்தாங்க. 4000 பேரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து 7 கூடை நிறைய மீதமும் எடுத்தாங்க. ஒவ்வொரு மாசமும் ஆண்டவர்கிட்ட அறிக்கை எடுங்க, ஆண்டவரே என்னுடைய உழைப்புக்கான தொகை இவ்வளவுதான், ஆனா நீங்க இதை ஆசீர்வதிச்சு தந்தீங்கன்னா எனக்கு பெருகும் ஆண்டவரே, நீங்க எனக்கு ஆசீர்வதித்து தாங்கன்னு அன்னைக்கு அந்த சம்பள நாளே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணி உங்களுடைய குடும்பத்தை நீங்க சந்திங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில மீதம் எடுக்க செய்வார். உங்களை கையேந்த விட மாட்டார், உங்களை தலைகுனியவும் விட மாட்டார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.